உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு. திருப்பூர் மாவட்டம் முருகனாந்தபுரம் பாரதி நகர் ஸ்டெல்லா மேரி பள்ளி வளாகத்தில் சுவாமி விவேகானந்தர் கபடி குழு சார்பில் 18ம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு ஊர்களில் இருந்து கபடி அணியினர் வந்தனர் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் மாவட்ட தலைவர் சுபிராஜ் முருகேசன், மாவட்ட செயலாளர் அன்பரசன், மாவட்ட துணை செயலாளர் ராமமூர்த்தி, ஒருங்கிணைப்பாளர் முத்துராஜ் கபடி போட்டி விழாவில் கலந்து கொண்டனர். பின்னர் விறு விருப்பா நடைபெற்ற ஆட்டத்தில் சுவாமி விவேகானந்தர் கபடி குழு அணிவர் முதல் பரிசு 30,000 ரூபாயும் வெற்றி கோப்பையை தட்டி சென்றது.
அடுத்ததாக திரு அன்பரசன் அவர்கள் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு ரவி அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்துள்ளார்கள். ஒரு வெற்றி புள்ளி. பால்பட்டினா லாபி சேது பாக்கியா பிரஸ் நியூஸ் கார்னர் பாரதி நகர் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். செல்வம் நினைவு பட்டாம்பூச்சி அணியினருக்கு ஒரு ஊக்க புள்ளி.